வணக்கம். இது CARE Academy இயக்குனர் பேராசிரியர் முத்தமிழ்ச்செல்வன். யூஜிடிஆர்பி ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்தாப்புல கலந்தாய்வுக்கான அடுத்த கட்ட முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. பிஜிடிஆர்பி ஆகஸ்ட் மாசம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி காலேஜ் டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப பிஜிடிஆர்பி தேர்வுகள் வந்து எந்த மாதம் நட நடத்தப்படும்? காலேஜ் டிஆர்பி திட்டமிட்டபடி நடத்தப்படுமா? யூஜிடிஆர்பியில ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு முன்னூத்தி அறுபது வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டென் அறுநூத்தி பத்து, மொத்தம் வந்து முப்பது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு vacancy, nearly three thousand two hundred vacancies இருக்கு. இப்ப என்ன கேள்வின்னா, ஒவ்வொரு பாடத்துலையும் எவ்வளவு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க? அப்ப ஒவ்வொரு பாடத்துலையும் வந்து வேகன்சிஸ், டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளவு? ஏன்னா மூணு தடவை தனித்தனியா போட்டதுனால டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளவு? இப்ப எந்த கட் ஆஃப் வரலும் கிடைக்கும். அப்ப ஒருவேளை வந்து மதிப்பெண்கள் குறைவாக உள்ளவங்க இந்த இந்த தேர்வை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? எப்போதும் இல்லாத ஒரு புது விஷயமா சில நம்பர்ஸை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க, not consider for valuation சொல்லியிருக்காங்க. இதுக்கான தீர்வுகளும் விளக்கங்களும் கொடுக்க தான் இந்த CARE Academy நிகழ்ச்சியோட இந்த ப்ரோக்ராமோட நோக்கம். ஆசிரியர்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த யூஜிடிஆர்பி தேர்வுகள் வந்து மிக தெளிவாக திட்டமிடப்பட்டு, குறிப்பாக கடுமையான போட்டி, யாரெல்லாம் பிஜிடிஆர்பியில வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு யாரெல்லாம் அவங்களால பாஸ் பண்ண முடியாம போச்சு, அவங்க வந்து முழு முயற்சியா இந்த தேர்வை ஃபேஸ் பண்ணாங்க. அதனோட இம்பாக்ட் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை அபரிதமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சில டேட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை சொல்ல ஷேர் பண்றேன் பாருங்க. அதாவதுங்க, இப்ப நான் சப்ஜெக்ட் வைஸ் நான் வந்து முதல்ல எல்லா சப்ஜெக்ட் எடுத்தோம். உதாரணமா கெமிஸ்ட்ரியில வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எவ்வளவு, நூத்தி முப்பத்தி நாலு. வரிசையா டோட்டலா கெமிஸ்ட்ரியில நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எல்லா மார்க்கும் எடுத்தோம். அதே போல இங்கிலீஷ், இங்கிலீஷ்ல first mark one twenty six to one twenty two. So டோட்டலா இப்ப எவ்வளோ நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணாங்களா டோட்டல் ரிசல்ட் எடுத்தோம். அதே போல மேக்ஸ், ஓகேங்களா? So not only single subject, science subject maximum எல்லாமே எடுத்திருக்கோம் நாங்க. அதே போல பிசிக்ஸ், பிசிக்ஸ்ல வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஆரம்பிச்சு வரிசையா மதிப்பெண்கள். நெக்ஸ்ட் வந்து தமிழ். ஸோ இப்படி நமக்கு வந்து கேர் அகாடமியில வந்து ஹிஸ்டரி அண்ட் ஜாகிரபி வந்து நடத்தல இந்த வருஷம். ஸோ இதோடைய ஓவரால் ரிசல்ட் நம்ம வந்து பாக்குறப்ப இதான் ரிசல்ட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, தமிழ்ல வந்து Number of students, total number of students வந்து எழுதினவங்க வந்து ஏழாயிரத்தி நாற்பத்தொன்பது பேர். அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து hundred and twelve, minimum mark வந்து எல்லாத்துலையும் ஃபார்ட்டி ஃபைவ், ஆவரேஜ் மார்க் வந்து sixty eight point two three. இதை நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா, நூத்தி முப்பதுக்கு மேல ஒவ்வொரு சப்ஜெக்ட் எவ்வளோ, நூத்தி இருபத்தொம்போது எவ்வளோ, நூத்தி இருபத்தி நாலு டு நூத்தி இருபது எவ்வளோ, ஒன் டுவெண்ட்டி அண்ட் எபோவ் எவ்வளோ, hundred and fifteen to one hundred nineteen எவ்வளோ, நூத்தி பதினாலு நூத்தி பத்து, ஸோ ஹண்ட்ரட் அண்ட் டென். இப்படி நம்ம வந்து அந்த கேட்டகரி வைஸ் நம்ம பிரிச்சிருக்கோம். எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு ரேஞ்சிலையும் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஃபுல்லா முதல்ல அனலைஸ் பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேகன்சிஸ் இல்லைங்களா, நமக்கு வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சிஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முந்நூத்தி அறுபது சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டென். இவ்வளவு வேகத்தையும் தனித்தனியா பிரிச்சு டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோ, தமிழ்ல வந்து ஐநூத்தி பதினெட்டு, இங்கிலீஷ்ல முன்னூத்தி எழுபத்தி ஏழு, கெமிஸ்ட்ரியில முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு, மேக்ஸ்ல முன்னூத்தி எண்பத்தஞ்சு, பிசிக்ஸ்ல முன்னூத்தி எண்பத்தி ஆறு, பாட்னில நூத்தி தொண்ணூறு, ஹிஸ்டரியில ஐநூத்தி ஐம்பத்தி நாலு, ஜியாகிரபில நூத்தி எழுபத்தி ஒண்ணு. இதுதான் இப்போதைய வேகன்சி. இது ஒன் ஆர் டூ நம்பர்ஸ் வந்து வித்தியாசப்படலாம். ஏன்னா நான் வந்து கீழே தான் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கோம். ஓ ஒன்னு ரெண்டு இலக்கங்கள், அதாவது ஒன் ஆர் டூ நம்பர்ஸ் மட்டும் வித்தியாசப்படலாம். ஐநூத்தி பதினெட்டு இல்லை, அதாவது ஒன்னோ ரெண்டோ அது அதிகமாகவோ கம்மியா இருக்கலாம். ஓகே, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் துல்லியமா போட்டிருக்கோம். சரி சார், இப்ப இவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு ஒரு சப்ஜெக்ட்ல, ஓகேங்களா? அப்ப அப்பியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு? தமிழ்ல ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் எழுதியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி பன்னிரெண்டு, நூத்தி பத்துக்கு மேல நூத்தி வெறும் வெறும் மூணு மூணு பேர் தான் இருக்காங்க. ஸோ எபோவ் ஹண்ட்ரட் வந்து நாற்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. அப்ப எபோவ் நைன்டி வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேர் இருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து டோட்டல் வேகன்சி எவ்வளவு? ஐநூத்தி பதினெட்டு. அப்ப நீங்க இதை மூணு ஆட் பண்ணுங்க, தொண்ணூறுக்கு மேல நான் நூறு நூறுக்கு மேல உள்ளவங்க இதெல்லாம் போட்டு போட்டிருப்பேன். தமிழ்ல கட் ஆஃப் மார்க் வந்து வெகுவா குறையுது. ஓகேங்களா? ஸோ த்ரீ ஹண்ட்ரட். இதுல வந்து பிஎஸ்டிஎம் சொல்லக்கூடிய மற்ற இது தமிழ் மொழி கல்வி பயின்றோர், அது என்ன சுழற்சி, இந்த கோட்டாலாம் இருக்கு. பட் நம்மளால வந்து ஓரளவு அச்சீவ் பண்ண முடியுது. நம்மளால வந்து தமிழை வந்து கட் ஆஃப் மார்க் வந்து நல்லாவே கம்மியா இருக்கும். அதாவது ஐநூத்தி பதினெட்டு அப்படிங்கிறப்ப முன்னூத்தி nearly eighty five eighty eight அவங்கெல்லாம் கூட வரப்போற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதோட எண்ணிக்கை ஐநூத்தி பதினெட்டு இருக்க இந்த கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு. Next English. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா கடுமையான போட்டி. மொத்தம் வந்து three hundred and seventy seven vacancies. அதுல ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு பேர் எழுதியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி இருபத்தி ஆறு. ஸோ நூத்தி இருபத்தி ஆறுல எபோவ் ஹண்ட்ரட் அண்ட் டென் வந்து நூத்தி அறுபத்தஞ்சு பேர், எபோவ் ஹண்ட்ரட் வந்து எட்நூத்தி இருபத்தி ஒன்பது பேர். ஸோ இப்போ இந்த ஹண்ட்ரட் அண்ட் எபோவ்ல பார்த்தீங்கன்னா நியர்லி தொள்ளாயிரம், நியர்லி தௌசண்ட் வந்துட்டாங்க பாருங்க. அப்ப தௌசண்ட் நமக்கு எவ்வளவு தேவை? நமக்கு தேவை முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேர். அப்ப இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்காங்க இல்லையா, இவங்க இந்த சேபல் சோன்ல இருக்காங்க நூத்தி பத்து. அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன பாருங்க.
One twenty one twenty four, அதாவது ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு மேல உள்ள ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையை பாருங்க. நூத்தி பதினாலு டு நூத்தி பத்து எவ்வளவு பேர் இருக்காங்க? இங்கிலீஷ்ல வந்து நூத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, நூத்தி பதினாலு. அதுக்கு மேல வந்து hundred and fifty to hundred and nineteen ஐம்பத்தி மூணு பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேண்டிடேட்ஸை நம்ம வந்து பிரிச்சு பார்க்கணும். ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் நல்லாவே கடுமையான போட்டி இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையும் ஸ்கோர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையும் ஜாஸ்தியா இருக்கிறதுனால. கெமிஸ்ட்ரி நாங்க இது என்ன சொல்லுவாங்க, டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் மேக்ஸ், இந்த மற்ற சப்ஜெக்டை விட இங்கிலீஷாவது நம்ம வந்து காமன் சப்ஜெக்ட் சொல்லலாம். இது மேக்ஸ் வந்து பன்னெண்டாயிரம் பேர் அப்ளை ஆகுது, twelve thousand seven hundred. But number of vacancies பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்டை விட இது கம்மியாக தான் இருக்கு. முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி இருபத்தஞ்சு. எபோவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் ஹண்ட்ரட் அண்ட் டென் வந்து எண்பது பேர் இருக்காங்க. எபோவ் ஹண்ட்ரட் வந்து த்ரீ எயிட்டி எயிட் இருக்காங்க. எபோவ் நைன்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. அப்ப இதுல கட் ஆஃப் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி அஞ்சு நூத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ எபோவ் ஒன் not ஃபைவ்ங்கிறது ஒரு சேஃபர் சோனா தெரியும். ஆஹ் ஏன்னா நமக்கு வந்து நூத்தி பத்து எண்பது பேர் தான் இருக்காங்க. அப்ப நூறுக்கு மேல முன்னூத்தி எண்பத்தி எட்டு இருக்காங்களே, அந்த கட் ஆஃப் மார்க் வந்து குறைஞ்சிட்டு வரும். இதுல கம்யூனிட்டி பிளஸ் வந்து பிஎஸ்டிஎம் இதெல்லாம் இன்வால்வ் ஆகும். ஸோ மேக்ஸ்லயுமே வந்து பிலோ ஹண்ட்ரட் வந்து கிடைக்காத ஒரு சூழல் இருக்கு. எபோவ் ஹண்ட்ரட் அதுலயும் நூத்தி நாலு நூத்தி அஞ்சு நூத்தி ஆறு அது வந்து சேஃபர் ஜோனுங்க. பிசிக்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் வேகன்சி வந்து முன்னூத்தி எண்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இந்த வருஷம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி பத்துக்கு மேல ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எபோவ் ஹண்ட்ரட் வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு பேர். ஸோ இதுல வந்து இந்த நைன்டி பிளஸ் இருக்காங்க, நைன்டி ஃபைவ் நைன்டி எயிட் அந்த ரேஞ்சில் கட் ஆஃப் மார்க் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுல அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எபோவ் ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து நியர்லி நூத்தி அறுபது தான் இருக்காங்க. அப்ப பிசிக்ஸை பொறுத்தவரை இந்த வருஷம் கட் ஆஃப் குறையுது. அது வந்து ninety five zone ninety five plus இருக்கிறவங்களுக்கு சேஃபர் ஜோனா இருக்கும்.
பாட்டனி பாட்டனி பொறுத்தவரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து நூத்தி தொண்ணூறு. அதுல அப்பியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு. என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த பாட்னி வந்து அப்பியர் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து அந்த எபோவ் நைன்டி இருக்காங்கல்ல, அந்த பாஸ் பண்ண எல்லாத்துக்குமே இந்த ஃபிஃப்டி பிளஸ் டூ, அதாவது எவ்வளவு நமக்கு நீட் இருக்கோ அதை விட ஜாஸ்தியா இருக்கு. அப்ப இந்த இடத்துல கட் ஆஃப் மார்க் வந்து பாட்னியில ரொம்ப நல்லா குறையுது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது நியர்லி ஒரு எண்பது பேர் தான் இருக்காங்க. ஓகேங்களா? இது நமக்கு எவ்வளவு இருக்குங்க? நமக்கு வந்து கட் ஆஃப் மார்க் வந்து one total number of students வந்து நமக்கு நீடு வந்து ஒன் நைன்டி. அப்ப இவங்களை வந்து எயிட்டி ஃபைவ் அந்த நைன்டி ரேஞ்சிலேயே நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஹிஸ்டரியும் ஜாகிரபியும் இந்த வருஷம் ஆக்சுவலா கேர் அகாடமியில நடத்தலைங்கிறதுனால நான் வந்து கவுண்ட் பண்ண மாட்டேன். பட் அதுக்கப்புறம் இதையும் எடுத்துக்கலாம்னு தோணுச்சு. நேர்மைக்கான செய்ய முடியல. இந்த அனாலிசிஸை திருப்பி ஒரு தடவை உங்களுக்கு நாலேஜ் கொண்டு வரேன். அதாவது Tamil, English, maths, physics, chemistry, botany. இதுல தமிழுக்கும் பாட்னிக்கும் கட் ஆஃப் மார்க் ரொம்ப குறையுது. அதே மாதிரி பிசிக்ஸை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து ஓரளவு நாமினலா குறையுது. மேக்ஸ் கொஞ்சம், அதாவது one nought five and above cut off mark இருக்கும். கெமிஸ்ட்ரியில வந்து நம்பர் ஆஃப் அப்பியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஆன ஸ்டூடெண்ட்ஸோடைய என்ன சொல்லுவாங்க, இந்த மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணது எபோவ் ஹண்ட்ரடே வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இருக்கிறதுனால இங்கேயும் மேக்ஸ் மாதிரி கெமிஸ்ட்ரிலையுமே கட் ஆஃப் மார்க் வந்து ஜாஸ்தியா இருக்கும். குறிப்பா இந்த one ten safer zone one nought five and above வந்து நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒன் not ஃபைவ்ங்கிறத விட ஒன் not eight one அந்த முதல்ல ஏதாவது நீதிமன்றம் அது இது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா மட்டும் கொஞ்சம் வேகன்சிஸ் இருக்கலாம். பட் பெரிய மாற்றம் நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா மொத்தமே மூவாயிரத்தி ரெண்டு இரநூறுங்கிறப்ப பெரிய மாற்றம் நம்ம எதிர்பார்க்க போறதில்ல. டீச்சர்ஸ் நான் உங்களுக்கு சரி இது முடிஞ்சதுக்கு அப்புறம் CARE Academy ரிசல்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த வருஷம் கேர் அகாடமியில வந்து சப்ஜெக்ட் ஆஃபீஸ் இவங்க வந்து செவன்த் ரேங்க் வந்தாங்க. இந்த வனிதா ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி, மொத்தம் மூணு ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி. இதுல வனிதா மேடம் சொன்னாங்க, கடைசியில கேர் அகாடமியில வச்ச இந்த மாடல் எக்ஸாமினேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி. அதாவது வருஷம் ஃபுல்லா நடத்துறோம், கடைசியில வைக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் வந்து எங்களை டியூன் பண்ணிச்சு அப்படின்னாங்க. ஸோ இது வந்து சாத்தியமானது வந்து இவங்க வந்து ஸ்டேட் லெவலில் செவன்த் ரேங்க் வந்திருக்காங்க. அதே மாதிரி ரேவதி மேடம் அவங்க வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் கெமிஸ்ட்ரியில வாங்கியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில another hundred and seventeen P S Saranya வாங்கியிருக்காங்க. இவங்க மூணு பேரும் சென்டரோட ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர்ஸ். அதே மாதிரி செகண்ட் ரேங்க் வந்து பிரியங்கா அண்ட் வள்ளியம்மை வள்ளிமயில். இந்த பிரியங்கா வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென், வள்ளிமயில்ங்கிற மேடம் வந்து ஆக்சுவலாக பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கேண்டிடேட் அவங்க. அவங்க வாங்கின மார்க் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென். நெக்ஸ்ட் வந்து சென்டரோட தேர்ட் டாப்பர் வந்து ஒன் not eight. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மொத்தம் ஒன் தேர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நமக்கு வந்து மார்க் தெரிஞ்சது. இன்னும் டூ தேர்ட் ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் நமக்கு தெரியல. வந்த வகையில பாக்குறப்ப அதாவது எபோவ் ஹண்ட்ரட் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து மொத்தம் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட் நான் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எபோவ் ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் வந்திருக்காங்க. அப்பியர் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நமக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சதுல ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எபோவ் நைன்டி வந்திருக்காங்க. அந்த அதுல சப்ஜெக்ட் வைஸ் பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில வந்து Revathi hundred and seventeen, Saranya hundred and seventeen, Vallimayil வந்து hundred and ten, Santhoshkumar one nought six, Ayyamperumal one nought five, Saritha one nought two. இங்கிலீஷ்ல வந்து Vanitha hundred and seventeen, Priyanka one ten, Santhalakshmi one nought eight, Damayanthi one nought seven, Uma Maheswari one nought six, Rajeswari one nought five, Abhinayasri one nought four, Kalaivani one nought three, Gayathri hundred and hundred. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரையிலும் Valarmathi one nought six, Gowri one nought four, Nilamani one nought three. So இந்த எபோவ் ஹண்ட்ரட் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸோட ரேங்க் வந்து வரிசையாக கொடுத்துருக்கேன். அதே போல ஓவரால் அந்த ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் மெம்பர்ஸோட மார்க்கையும் நான் அப்படியே உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். இது வந்து ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா? ஸோ டீச்சர்ஸ், அதாவதுங்க அரசு பணி எதிர்பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய முக்கியமான வேண்டுகோள் அப்படின்னா என்னன்னா, இந்த தேர்வுல நீங்க வந்து கடுமையாக முயற்சி பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து ஒன் not five கூட நீங்க வந்து above hundred above one nought five மார்க்லாம் கூட நீங்க வாங்கியிருக்கீங்க, ஹண்ட்ரட் அண்ட் டென் இருக்கீங்க. ஸோ உங்க மதிப்பெண்கள் வந்து சப்ஜெக்ட்டுக்கு தகுந்தாப்புல சேஃபர் ஜோன்ல இருந்துச்சுன்னா ஓகே. ஒருவேளை மதிப்பெண்கள் வந்து வாங்கி நமக்கு ஒரு வேலை கிடைக்காத ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து ஆஹ் உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம், வியர்வை எழுதுகின்ற வெற்றியின் முக முகவரின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப ஒருவேளை நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் நம்ம வந்து அடுத்த தேர்வு எதிர்பார்க்கணும். அதாவது ஆஸ் பர் the schedule வந்து ஆகஸ்ட் மாசம் பிஜிடிஆர்பி நமக்கு வந்து நடத்தப்படணும். ஆனா அதே ஆகஸ்ட் மாசம் காலேஜ் டிஆர்பி கால்ஃபர் பண்ணாங்க. இடையில எப்போ ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்குன்னா காலேஜ் டிஆர்பிக்கான டேட்டை கொஞ்சம் மாத்திட்டு, அதாவது டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க விண்ணப்பிக்கக்கூடிய தகுதியை. அதே மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து அவங்க செட் எக்ஸாமினேஷன் கண்ட கால் பண்ண அதுக்கு அப்பியரான ஸ்டூடெண்ட்ஸும் எழுதலாம் அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு ஒரு தகவல், மறைமுகமான ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த செட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் காலேஜ் டிஆர்பி எக்ஸாமினேஷன் வரும் போல ஒரு சூழல் இருக்கு. அதனால பிஜிடிஆர்பி வந்து ஷெட்யூல் படி ஆகஸ்ட் மாசம் வைப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் வைக்க வேண்டிய காலேஜ் டிஆர்பி தேர்வு தள்ளி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த ஷெட்யூல்ல ஆகஸ்ட் மாசமோ அல்லது செப்டம்பர் மாசமோ பிஜிடிஆர்பி தேர்வு நடத்தப்படலாம். ஒருவேளை இந்த தேர்வுல நீங்க எழுதிய உங்கள் முயற்சி நீங்க வந்து ஜெயிச்சு நீங்க அரசு பணிக்கு போக போனா சந்தோஷம், அரசு பணியில நீங்க போயிருங்க. ஒருவேளை போக முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா மனதளர வேண்டாம். அடுத்த வரக்கூடிய பிஜிடிஆர்பிக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்னுடைய ஒரு கல்வியாளரா, ஒரு ஆசிரியரா என்னுடைய முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, அந்த பெஞ்ச் மார்க் ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எக்ஸாமினேஷன்ல கட் ஆஃப் மார்க் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அந்த கட் ஆஃப் மார்க் தகுந்தாப்புல நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். குறிப்பா இந்த வருஷம் என்ன கட் ஆஃப் மார்க்கோ அடுத்த அடுத்த எக்ஸாமினேஷன் வரப்போ இன்னும் வந்து ஐந்து மதிப்பெண்களோ எட்டு மதிப்பெண்களோ உயரும். அதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க அதிகமான நேரத்தை படிப்பதை செலவு பண்ணுங்க. எந்த தேர்வுகளையும் மிஸ் பண்ணாதீங்க. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ கதவை தட்டுங்க. ஏதேனும் ஒரு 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 இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க பூஸ்ட் கிடைக்கும். என்னுடைய அனுபவத்துல நிறைய படிப்புகள், எத்தனை தடவை எழு தேர்வுகள் எழுதி பாக்குறீங்க, முறையான பயிற்சியும் ரைட்டுங்களா, விடை இட இடைவிடா முயற்சியும் உங்கள் வெற்றியை உறுதி செய்யட்டும். வெற்றி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது CARE Academy சார்பாகவும் எனது நண்பர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள். அரசு பணி எதிர்பார்த்து காத்திருக்கின்ற உங்களுக்கு எனது வேண்டுகோள், இனி வரும் தேர்வுகள் உங்கள் எதிர்காலத்தை முடிவு செய்யும் தேர்வுகளாக இருக்கட்டும். இந்த தேர்வுகளை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உள்ளுக்கு போயிருங்க, அரசு பணியில ஏத்துருங்க. ஒருவேளை இல்லைன்னா அடுத்த தேர்வுக்கு நீங்கள் வந்து தயாராகிறது. இப்ப எக்ஸாமினேஷன் டேட் அனௌன்ஸ் பண்றப்ப மாடல் எக்ஸாமினேஷன் மட்டும் தான் நீங்க எழுதணும். அதுக்கு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ப்ரிப்பரேஷன்னா அது வந்து கஷ்டம். அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஃபுல் போர்ஷன் முடிச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிஜி டிஆர்பி, அதுக்கப்புறம் காலேஜ் டிஆர்பி. ஓகே, எஸ்ஜிடி இப்போ நமக்கு வந்து மாடல் எக்ஸாம் வந்து வருது. கேர் அகாடமியில வந்து செகண்ட் கிரேடுக்கான மாடல் எக்ஸாமினேஷன் ஷெடியூல் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை ஸ்டூடெண்ட்ஸ் விருப்பப்பட்டாங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு மூலியமா நம்ம அதுக்கான வாய்ப்பை கொடுக்க தயாரா இருக்கோம். அனைவருக்கும் CARE Academy இதயபூர்வ நன்றிகளும் வாழ்த்துக்களும்.